ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இன்று மாலை ஆறரை மணிக்கு என்னுடைய திருச்சபையிலே இயேசு ரட்சிக்க அழைக்கிற திருச்சபையிலே அமாவாசை விடுதலை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அது மாத்திரமல்ல, நாளை மறுநாள் சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு எதிரே இருக்கிற ஏஎல்சி என்கிற கல்யாண மண்டபத்தில் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய போதகர்கள் ஐக்கியம் நடத்துகிற திறப்பின் வாசல் ஜெபம் நடக்கிறது. சனிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர்க்க இருக்கிற மண்டபத்தில் அதில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியன் கடந்திருக்கிறேன், வருகிறேன். விசேஷமாக இந்த டெய்லி அணி நேயர்களுக்காக, ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி யூடியூப் நேயர்களுக்காக ஒரு பெரிய விடுதலைக்குரிய நாளை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற யாவரும் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையாய் இந்த ஊழியத்தை செய்கிற இந்த ஜெப போதகருடைய ஐக்கியத்தை நடத்துகிற போதகர்களுக்காகவும் செபிங்க. அநேக திரள் ஜனங்கள் வர கர்த்தர் கிருபை செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், பதினேழு பதினாலு. கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன். என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன். தேவரீர் தேவரீரே என் துதி என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் நீங்கள் தான் என்னுடைய துதி, என்னை குணமாக்கும், என்னை ரட்சியும் என்று சொல்லி. ஏன் இந்த வார்த்தையை நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொன்னால், என்னை எல்லாம் பார்த்து கேட்குறாங்க, கர்த்தருடைய வார்த்தை வரட்டுமே, கர்த்தர் வரட்டுமே, உன் ஜெபத்துக்கு பதில் எங்கே, உன் விண்ணப்பத்துக்கு பதில் எங்கே, இவ்வளோ நாள் நீ சுகமாகாமல் இருக்கிறியே, இவ்வளோ நாள் வேதனைப்பட்டுட்டு இருக்கிறியே, இவ்வளோ நாள் விடுதலை இல்லாமல் இருக்கிறியே, இப்போ வரட்டுமே கர்த்தருடைய வார்த்தை, உன்னை வந்து சுகப்படுத்தட்டும், உன்னை வேதனையிலிருந்து விடுவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி என் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர் எல்லாரும் என்னை கேட்கிறார்கள். ஆகையால் கர்த்தாவே என்னை குணமாக்கும், என்னை ரட்சியும், தேவரீர் நீரே என் துதி என்று சொல்லி எரேமியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படி கூட நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கலாம் இருக்கலாம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, யாரெல்லாம் உன்னை பார்த்து நீ ஜெபம் பண்ணியே சுகமாயிட்டியா, நீ ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடனே விடுதலை கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்த்தியா, உன்னை கேள்வி கேட்குறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு மத்தியில் கர்த்தர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உன்னை குணமாக்குவேன், நான் வந்து உன்னை ரட்சிப்பேன், நான் வந்து உன் புருஷனை ரட்சிப்பேன், நான் வந்து உன் குடும்பத்தில் அற்புதம் செய்வேன், நான் வந்து உன் வாழ்க்கையில் அதிசயத்தை செய்வேன், நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் வருகிறார் உன் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய. பயப்படாதே, கலங்காதே. உன் விண்ணப்பம் வீண் போகலை, உன் கண்ணீர் வீண் போகலை, நீ ஏறெடுத்த உபவாச ஜபம் வீண் போகலை. உனக்கு பதில் வந்துருச்சு, பதில் வந்துருச்சு. இது வரைக்கும் கேட்காம இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைச்சிட்டு இருக்கிற, கேட்டுட்டாரு. உன் விண்ணப்பத்தை மாத்திரம் இல்லை, உன்னை யாரெல்லாம் கேலி கிண்டலமா பேசுனாங்களோ அந்த வார்த்தையும் கேட்டுட்டாரு. அதனால அப்பா சொல்றாரு, நான் சடுதியா வந்து உனக்கு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி. அல்லேலூயா. பயப்படாதிரு, கலங்காதிரும். தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொண்டு வந்துட்டார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவர் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். எங்களை குணமாக்கும், எங்களை ரட்சியும், எங்களை விடுதலையாக்கும், எங்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதத்தாரும், நன்மையை தாரும், சகாயத்தை உண்டு பண்ணும் ஆண்டவரே, விடுதலையை தாரும் ஆண்டவரே. தடைபட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறட்டும். கர்த்தர் எல்லா எதிர்ப்புகளை மறைய செய்யும், அற்புதத்தை அதிசயத்தை செய்யும். எல்லா வழக்குகளுக்கும் வாதுகளுக்கும் எங்களை விலக்கி காத்துக்கொண்டு கர்த்தர் ஜெய கிறிஸ்து எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே விடுதலையை கொடுத்து நடத்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்தாவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை ஆண்டவரை கிரியை சேட்டு நீ வந்து இறங்கி அற்புதம் செய். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.